யாருக்கும் கிடைக்காத ஒரு ரட்சிப்பு, பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு கிடைக்காத ஒரு ரட்சிப்பு, பெரிய பெரிய அதிகாரிகளுக்கு கிடைக்காத ஒரு ரட்சிப்பு, பெரிய பெரிய தலைவர்களுக்கு கிடைக்காத ஒரு ரட்சிப்பு, நம்மளை விட நல்லவர்களுக்கு கிடைக்காத ஒரு ரட்சிப்பு, நம்ம விட நீதிமானுக்கு கிடைக்காத ரட்சிப்பு உனக்கும் எனக்கும் கிடைத்திருக்கிறது. அது விலை கொடுத்து வாங்க முடியாத ஒரு ரட்சிப்பு, பணம் கொடுத்து வாங்க முடியாத ஒரு ரட்சிப்பு, அது ஈடு இணையற்ற ஒரு ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறாரே, அந்த ரட்சிப்பின் மீது நமக்கு அக்கறை இருக்கிறதா? அந்த ரட்சிப்பை நம்ம காத்து கொண்டிருக்கிறோமா? அந்த ரட்சிப்பை குறித்து ஒரு கவலை இருக்கிறதா? ஐயோ, இந்த உலகத்தினால் கரப்பட்டு என் ரட்சிப்பை இழந்து போய் விடுவேனோ என்ற ஒரு கவலை உனக்கு இருக்கிறதா? ஒரு கிறிஸ்தவனுக்கு இந்த கவலை இருக்கணும். ரட்சிப்பை குறித்த கவலை. ஆண்டவர் நமக்கு இலவசமா கொடுத்தாரு. நீயும் நானும் எவ்வளவு ஒரு விசேஷத்தமானவங்க, பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். வெளியே கோடிக்கணக்கான ஜனங்கள் சுத்தி கொண்டிருக்கிறாங்க, அலைந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அப்பா பிதாவென்று கூப்பிடத்தக்கதான அந்த புத்திர சுவீகாரத்தின் ஆவி கிடைக்கவில்லையே. நமக்கு கிடைத்த பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்கவில்லையே.